அனைவருக்கும் வணக்கம். P G T R B தேர்வுக்காக நம்ம பார்க்க போகிறது வரலாற்று பாடம். வரலாற்றில் இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கு தேர்ட் யூனிட்டில் முகலாயர்களின் பேரரசு பார்த்துட்டு இருக்கோம். முகலாயரின் பேரரசு இரண்டு பிரிவாக பிரித்து அந்த இரண்டு காலகட்டங்களாக நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல் காலகட்டம் எப்படின்னு பார்த்தோம்னா, பாபர் இந்தியாவுக்குள்ளே வந்த ஆண்டிலிருந்து அவுரங்கசீப்போட ஆட்சி வரைக்குமான காலம், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரைக்குமான மு முகலாயர்கள் காலம் முதல் காலகட்டம் என்றும், அவுரங்கசீப்பிற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி ஏழுலேருந்து சிப்பாய் கலகம் நடைபெற்ற ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்குமான காலம் இரண்டாவது காலகட்டமாக இரண்டு இரண்டு வகையாக ப பகுப்படுத்தி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து முகலாயர்கள் ஆட்சியை தொடர்ந்து மராட்டியர்கள் எப்படி ஆட்சிக்குள்ள வராங்க, மக மராட்டியர்களுக்கும் முகலாயர்களுக்குமான உறவு எப்படி இருந்தது, மராட்டியர்களின் முக்கிய ஆளுநரான முக்கிய ஆட்சியாளரான சிவாஜி முகலாயர்களுக்கு எப்படி ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார் அப்படின்றத விளக்கமாக பார்த்தோம். மராட்டியர்களை தொடர்ந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது பேஷ்வாக்களை பற்றி பார்க்க போகிறோம். பேஷ்வாக்கள் எப்படி ஆட்சிக்குள்ளே வராங்க, அதாவது முகலாயர்களோட ஆட்சி முகலாயர்களோட காலகட்டத்தில் மராட்டியர்கள் ஆட்சி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது மராட்டியர்களின் ஆட்சிக்குள்ள பேஷ்வாக்கள் எப்படி வராங்கன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பேஷ்வாக்கள் எப்படி ஆட்சிக்குள்ளே வராங்கன்றதை பற்றி இப்போ நம்ம விளக்க பார்க்க விளக்கமாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பேஷ்வாக்கள் எப்படி ஆட்சிக்கு வராங்க? பேஷ்வா அப்படின்றது ஒரு பதவியோட பேர். அப்போது ஒரு பதவியில் இருக்கிறவங்க எப்படி ஆட்சி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு முன்னேறுறாங்க அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, எதுக்கு நம்ம முகலாயர்கள் பார்த்தோம், மராட்டியர்கள் பார்த்தோம், அப்படி நெக்ஸ்ட் டாப் நெக்ஸ்ட் டாபிக் போயிடலாம். எதுக்கு நம்ம பேஷ்வாக்களை பற்றி பார்க்க போறோம்னா, பேஷ்வாக்கோட பேஷ்வாக்களோட ஆட்சி காலத்தில் தான் மூன்றாம் பானிபட் போர் நடக்குது. இது ரொம்ப முக்கியமான போர். அதை தொடர்ந்து நாதிர் ஷாவின் படையெடுப்பும் இந்த ம பேஷ்வாக்களின் ஆட்சி காலத்தில் தான் நடக்குது. எனவே ஒரு சில முக்கிய கொஸ்டின்களுக்காகவும் ஒரு சில முக்கிய காரணங்களுக்காகவும் நம்ம பேஷ்வாக்களை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அப்போது பேஷ்வாக்களோட டாப்பிக்கை இப்போ நம்ம விளக்கமாக பார்க்கலாம். பேஷ்வாக்கள் எப்படி மராட்டிய ஆட்சிக்குள்ளே வராங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம்னா, சிவாஜியின் மறைவிற்கு பிறகு அவரது புதல்வர்களான ராஜாராமுக்கும் சாம்பாஜிக்கும் வாரிசுரிமை போர் ஏற்படுது. இதில் சாம்பாஜி வெற்றி பெற்று அரியணை ஏறுறாரு. எனினும் அவுரங்கசீப் என்ன பண்றாரு, பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டாவை கைப்பற்றிய பிறகு சாம்பாஜி மற்றும் அவரது மகனான ஷாகுவை பிடிச்சு சிறையில் வச்சிடுறாரு. இவர் இந்த ராஜாராமுக்கும் சாம்பாஜிக்கும் இடையே வாரிசுரிமை போர் ஏற்பட்டு அந்த வாரிசுரிமை போரில் சாம்பாஜி வெற்றி பெற்று அரியணையில அமராரு. அவர் அரியணையில அமர்ந்திருக்கும் போது அவுரங்கசீப் என்ன பண்றாரு, மராட்டியின் மீது போர் தொடுத்து முக்கிய பகுதிகளான பிஜப்பூர் மற்றும் கோல்கொண்டாவை கைப்பற்றுறாரு. இந்த பகுதிகளை கைப்பற்றியதோடு மட்டும் அல்லாமல் சாம்பாஜியும் சாம்பாஜியின் மகனான ஷாகுவையும் பிடித்து சிறையில் அடைச்சிறாருன்னு நான் லாஸ்ட் கிளாஸ் நம்ம விளக்கமாக பார்த்தோம். ஆனால் சிறையில் அடைக்கப்பட்ட சாம்பாஜி சிறையிலேயே கொல்லப்படுறாரு. அதனைத் தொடர்ந்து சிவாஜியின் மற்றொரு மகனான, அதாவது வாரிசுரிமை போரில் ஈடுபட்டார் இல்லையா, யாருக்கு சாம்பாஜி கூட வாரிசுரிமை போரில் ஈடுபட்ட மற்றொரு மகனான ராஜாராம் என்ன பண்றாரு, மத்திய பேரரசின் ஆட்சிக்கு வராரு. முகலாயரின் விரட்டுதலுக்கு அஞ்சி ராஜாராம் என்ன பண்றாரு, செஞ்சில போய் தஞ்சம் புகுந்துறாரு. ராஜாராம் செஞ்சில தஞ்சம் புகுந்தாலும் கிபி ஆயிரத்தி எழுநூறுல சதாராவில் அவர் இறந்து போயிடுறாரு. இதனால என்ன பண்றாங்க, ராஜாராம் இறந்துருவே அவரோட மனைவி தாராபாய் என்ன பண்றாரு, தன்னுடைய சிறு புதல்வனை அரியணை அமைத்து நிர்வாகத்தை தானே மேற்பார்வையில் ஏற்படுத்திக் கொள்கிறார். அவுரங்கசீப்பின் ஆட்சி ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல முடிந்ததும் முகலாய பேரரசராக பதவியேற்ற முதலாம் பகதூர் ஷா என்பவர் சிறையில் இருந்த ஷாகுவை விடுதலை செஞ்சிடறாரு. ஓகேங்களா? அது வரைக்கும் ஆட்சியில் இருந்தது தாராபாயோட மேற்பார்வையில் அவருடைய சிறு வயது மகன் ஆட்சியில் இருக்காங்க. அவுரங்கசீப் இறந்ததும் முகலாய பேரரசாக பதவியேற்ற முதலாம் பகதூர் ஷா என்ன பண்றாரு, சிறையில் இருந்த சாம்பாஜியோட மகனை விடுவித்துறாரு. எனவே என்ன ஆகுது அப்படின்னா மராத்திய பேரரசில் சாகு மறுபடியும் வராரு. மராத்திய பேரரசுல மறுபடியும் சாகு சிறையிலிருந்து விடுபட்டு வந்தும் சாகுவுக்கும் தாராபாய்க்கும் இடையே உள்நாட்டு போர் ஏற்படுது. இவங்க இவர்கள் இவர்கள் இருவருக்கும் உள்நாட்டு போர் ஏற்படும் போது இதுல இந்த உள்நாட்டு போர்ல தாராபாய் தோற்கடிக்கப்பட்டு ஷாகு மராத்திய பேரரசராக கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எட்டில் ஆட்சி பொறுப்பேற்கிறாரு. ஓகேங்களா? இவர் ஆட்சி பொறுப்பேற முக்கிய காரணமா இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அந்த டைம்ல பிரதம அமைச்சராக இருந்த பாலாஜி விஸ்வநாத் என்பவர் தான் ஷாகு வந்து ஆட்சியில் ஏறத்துக்கு முக்கிய காரணமா இருக்கிறாரு. இந்த பாலாஜி விஸ்வநாத் யார் தான் பிரதம அமைச்சர் என்று அழைக்கப்பட்ட பேஷ்வாவின் பதவியில் அமர்த்தப்பட்டவர். அதாவது அந்த காலத்துல, அதாவது மராத்தியர்களோட ஆட்சி காலத்துல பிரதம அமைச்சரோட பதவி பேர் தான் பேஷ்வா. இந்த அந்த பதவியோட பேர் பேஷ்வாக்கள், அதாவது பீஷ்வான்னு சொல்லுவாங்க, பேஷ்வாக்கள்னு சொல்லுவாங்க. பிரதம அமைச்சராக பதவியில் அமர்ந்த பேஷ்வா நியமிக்கப்பட்டார். இவரோட மூலியமா தான் என்ன வந்து இந்த உள்நாட்டு போரில் இந்த உள்நாட்டு போர்ல ஷாகு வந்து அரியணை ஏறத்துக்கு முக்கிய காரணமா இருக்கிறாரு. இப்படிதான் என்ட்ராகிறாங்க பேஷ்வாக்கள். ஓகேங்களா? அந்த பதவியிலிருந்து சிறு சிறு முன்னேற்றமா ஏற்பட்டு பெரிய முன்னேற்றமாக அவர்கள் ஆட்சியில் அமரக்கூடிய அளவிற்கு இவர்கள் முன்னேற்றத்தின் காரணமாக அமைகிறது. சாகுவின் ஆட்சி காலத்தில் பேஷ்வாக்களின் உண்மையான ஆட்சி தான் அதிகாரத்தை கைப்பற்றினர் என்று கூறப்படுகிறது. ஓகேங்களா? அதாவது ஷாகுவோட ஆட்சி காலத்துல உண்மையான அதிகாரத்தில் இருந்ததும் திறமையான அரசவை ஏற்பட்டதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பேஷ்வாக்களின் காலம்தான் என்று கூறப்படுகிறது. அதுதான் எப்படி சொல்லுவாங்க, சாகுக்களின் ஆட்சி காலத்தில் பேஷ்வாக்கள் தான் உண்மையான ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினர் என்று கூறப்படுகிறது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஓகேங்களா? கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல மராத்திய பேரரசில் பேஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியது. எப்போ? ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல தான். அதாவது மராத்திய பேரரசுல பேஷ்வாக்களின் ஆட்சி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல தான் மராத்திய பேரரசுல பீஷ்வாக்களின் ஆட்சி தொடங்கியதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக மராத்திய பேரரசுல பேஷ்வாக்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்றது தான் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதுக்கப்புறம் பேஷ்வாக்கள் எந்த அளவுக்கு முன்னேறி ஆட்சியில் அமரக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைகிறாங்க, அவங்க ஆட்சியில் என்னென்னலாம் பண்றாங்க, எத்தகைய போர்கள் போர்களை அவங்க பார்க்குறாங்க அப்படின்றத விளக்கமாக பார்க்கலாம். ஓகேங்களா? பீஷ்வா அப்படின்றவங்க யார்? அதாவது பேஷ்வாக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். பேஷ்வாக்களின் ஆட்சி பேஷ்வாக்களின் ஆட்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பேஷ்வாக்கள் என்பவர்கள் யார்?
பேஷ்வானா என்ன? பேஷ்வா என்பது ஒரு பதவி. அந்த பதவியை அந்த பதவி எந்த மாதிரியான பதவின்னா முதன்மை அமைச்சர் அல்லது பிரதம அமைச்சர். ஒரு அரசு நடக்குது, ஒரு அரசியல் நடக்குது, ஒரு அரசு நடக்குது, அதுக்கு பலதரப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க. அந்த அதிகாரியில முதன்மை அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா அரசருக்கு அடுத்தபடியா முக்கிய முதன்மை மந்திரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முதன்மை அமைச்சர் அல்லது பிரதம அமை அமைச்சரோட பதவி தான் இந்த பேஷ்வா அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? மராத்திய அரசர்களின் படை வலிமை மிக்கதாகவும் திறமை மிக்கதாகவும் இருந்தது. ஓகேங்களா? அப்போ சிவாஜிக்கு பிறகு அவர்களுடைய படை வலிமை ஆற்றல் குறைந்த பின் பிஷ் பேஷ்வாக்களின் அதிகாரம் உயரத் தொடங்கியது. சிவாஜி சிவாஜி இருந்த வரைக்கும் மராத்தியர்களோட படை வலிமையும் சரி அரசியல் வலிமையும் சரி ரொம்ப உயரத்தில் இருந்தது. சிவாஜியின் மறைவிற்கு பிறகு வந்து ஓரளவுக்கு சாம்பாஜி சமாளிக்கிறாரு. அவருக்கு பிறகு வந்த மராத்திய அரசர்கள் யாருமே திறமையோடு காணப்படவில்லை. அந்த டைம்ல பேஷ்வாக்களின் அதிகாரம் உயரத் தொடங்கியது. பேரளவுக்கு மட்டுமே மராத்தியர்கள் ஆட்சியில் இருக்காங்க, ஆனா உண்மையான அதிகாரங்கள் யாருக்கிட்ட இருந்தது? பேஷ்வாக்கள் கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த நிலைமை என்ன ஆகுது, நாளுக்கு நாள் பேஷ்வாக்களின் செல்வாக்கு அதிகரித்ததுடன் அரசர்கள் ஆட்சி செய்வதற்கு பேஷ்வாக்களின் ஆதரவு அவசியம் என்ற நிலை மராத்திய ஆட்சியில ஏற்படுது. ஓகேங்களா? பேஷ்வாக்கள் இல்லாம அரசு இல்லை. ஏன்னா எல்லா முடிவும் எல்லா அதிகாரமும் அவர்களே எடுக்கிறதுனால பேஷ்வாக்கள் இல்லாம அரசு செயல்பட செயல்படாது அப்படின்ற நிலைமைக்கு மராத்தியர்களோட ஆட்சி இருந்ததா சொல்லப்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது பாலாஜி விஸ்வநாத். பேஷ்வாக்களின் ஆட்சியில பாலாஜி விஸ்வநாத் அவரோட பதவி காலம் எதுலேருந்து எது வரைக்கும்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல இருந்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபது வரைக்குமான காலம் தான் பாலாஜி விஸ்வநாத்தோட பதவி காலமாக பார்க்கப்படுது. இவர் எதுலேருந்து அவரோட வாழ்க்கையை தொடங்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அவரோட பதவி எதுலேருந்து அந்த அவரோட பதவி எதுலேருந்து அவர் முன்னேற்றிக்கிறாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல எப்படி ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிறிய வருவாய்த்துறை அதிகாரியாக தான் இவர் முதல்ல பணிக்கு சேர்றாரு. யாரு? பாலாஜி விஸ்வநாத். இவர் பேஷ்வாக்களின் ஆட்சி உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார்னு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா. இவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல சிறிய வருவாய்த்துறை அதிகாரியாக பணிக்கு சேர்ந்த பாலாஜி விஸ்வநாத் என்ன பண்றாரு, படிப்படியாக முன்னேறி பேஷ்வா பதவியை அடைகிறாரு. இவர் அந்த பேஷ்வா படைய படையை அடைவதற்கு இவர் பல நிலைகளை கடந்து தான் வராரு. அதன்படி என்ன பண்றாரு, பேஷ்வா பதவியை பரம்பரை பதவியாக மாற்றியவர் யார் அப்படின்னா இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். ஓகேங்களா? பேஷ்வான்ற பதவியை பரம்பரை பதவியாக மாற்றியவர் யாரு? இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். இவர் என்ன பண்றாரு, உள்நாட்டு போரில் முக்கிய பங்காற்றியவரும் இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். மராட்டிய ஆட்சி காலத்துல நிறைய உள்நாட்டு போர் ஏற்படுது. அந்த உள்நாட்டு போர்ல முக்கிய பங்காற்றியவரும் இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். சாகு மராத்திய அரசராக ஆட்சியில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவரும் இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். ஓகேங்களா? அப்போ கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதுல இவர் என்ன பண்றாருன்னா முகலாய பேரரசர் பருக்ஷியாரிடமிருந்து சில உரிமைகளை பெறாரு. அதாவது ஆட்சியில் இருக்கிறது என்னமோ ஷாகு தான், ஆனா இவர் என்னென்னலாம் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம், ஆட்சிக்காகவோ இவர் என்னென்னலாம் மராத்திய ஆட்சிக்காக இவர் பேஷ்வா பதவியில் இருந்தாலும் இவர் என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்றாருன்றது தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இவர் என்ன பண்றாரு, ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதுல முகலாய பேரரசராக இருந்த பரீட்சரிடமிருந்து சில உரிமைகளை கோர்றாரு. எந்த மாதிரியான உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முகலாய பேரரசர் ஷாகுவை மராத்திய அரசராக அங்கீகரித்தார். மராத்தியர்களுக்கும் முகலாயர்களுக்கும் வந்து எப்பவுமே ஆகாது இல்லையா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் முகலாய பேரரசர் ஷாகுவை மராத்திய அரசராக அங்கீகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அமர்ந்தவர் இந்த பாலாஜி விஸ்வநாத் தான். ஓகேங்களா? அதன்படி அவர் ஒரு சில உரிமைகளை கோரினாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அது எந்த மாதிரியான உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்நாடகம், மைசூர் உள்ளிட்ட தக்காணத்தில் இருந்த ஆறு முகலாய மாநிலங்களிலும் சவுத் மற்றும் சர்தேஷ்முகி வரிகளை வசூலித்துக் கொள்ளும் உரிமையையும் முகலாய பேரரசர் என்ன பண்றாரு, ஷாகுக்கு வழங்குறாரு. எந்தெந்த பகுதி? கர்நாடகம், மைசூர் உள்ளிட்ட தக்கான பகுதிகளிலும், அது மட்டும் இல்லாம ஆறு முக்கிய முகலாய மாநிலங்களிலும் ஆறு முக்கிய முகலாய மாநிலங்களிலும் சவுத் மற்றும் சர்தேஷ்முகி என்னும் வரியை வசித்து வசூலித்துக் கொள்ளும் உரிமையை யாருக்கு வழங்குறாரு? முகலாய பேரரசான பருக்ஷியர் வந்து மராட்டிய பேரரசரான ஷாகுக்கு வழங்குறாரு. இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் தான் இந்த பாலாஜி விஸ்வநாத். ஓகேங்களா? அடுத்து இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்கள் பண்ணி பெரிய உயர்நிலை அடைந்தவர் தான் இந்த பாலாஜி விஸ்வநாத். இவர் மூலியமா தான் பேஷ்வாக்களின் ஆட்சி உயரத்தில் போகுது. ஓகேங்களா? இவருக்கு அடுத்தபடியாக ஆட்சிக்கு வரவர், அதாவது இவருக்கு அது இவருக்கு அடுத்து பாலாஜி விஸ்வநாத்துக்கு அடுத்தபடியாக பதவிக்கு வரவர் யாரு, பேஷ்வான்ற பதவிக்கு வரவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் பாஜிராவ். இவரோட ஆட்சி காலம் எதுலேருந்து எது, அதாவது இவரோட பதவிக்காலம், இது வந்து நம்ம ஆட்சின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா டைரக்டாக இவங்க ஆட்சியில் உட்காரல, டைரக்டாக ஆட்சியில் அமர்ந்தது மராத்திய ஆட்சியாளர்கள். இவர்கள் வந்து பேரளவுக்கு அவர்கள் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தாலும் உண்மையான அதிகாரங்கள் என்னமோ பேஷ்வாக்கள் கிட்ட தான் இருக்குது. ஆனால் பதவியில் முக்கிய பதவியில் இருக்கிறாங்க இல்லையா, பேஷ்வாக்கள் அப்படின்ற முக்கிய பதவியில் இருக்கிறதுனால இவரோட ஆட்சி காலம், அது சாரி இது இவர்களுடைய பதவிக்காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது வரைக்குமான பதவிக்காலம் தான் முதலாம் பாஜிராவோட பதவிக்காலம். சரி, புத முதலாம் பாஜிராவ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஷாகு ஆட்சியில் அமர்க்க முக்கிய காரணமாக இருந்தவர் பேஷ்வாக்களின் பதவியை ஆட்சி பதவியாக மாற்றியவர்னு பார்த்தோம் இல்லையா, பாலாஜி விஸ்வநாத். அவருடைய மூத்த மகன் தான் இந்த முதலாம் பாஜிராவ். ஓகேங்களா? இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய இருபதாம் வயதிலேயே பதவியில் அமர்ந்த முதலாம் பாஜிராவ் இவருடைய காலத்துல மரா அதாவது இந்த ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது இருபது வரைக்குமான இந்த ஆண்டு காலத்தில் மராத்தியர்களின் புகழ் உச்ச நிலையை அடைந்ததுன்னா அதற்கு முக்கிய காரணம் இந்த முதலாம் பாஜிராவ் என்பவர் தான் அப்படின்னு வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஏன்னா பேஷ்வாக்களிலே தலை சிறந்தவர் யாருன்னா இந்த முதலாம் பாஜிராவ் தான். ஏற்படுத்தியவர் என்னமோ பாலாஜி விஸ்வநாத்தாக இருந்தாலும் மராத்தியர்களின் காலத்தில் பா பேஷ்வாக்களின் நிலை உச்ச நிலையை அடைந்தது அப்படின்னு யாரோட காலத்துல பார்த்தோம்னா இந்த முதலாம் பாஜிராவ் காலத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்க. அப்படி அந்த அளவுக்கு இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா மராத்திய தலைவர்கள் அடங்கிய ஒரு கூட்டிணைவு ஒன்றை இவர் ஏற்படுத்துறாரு. ஓகேங்களா? மராத்திய தலைவர்கள் அடங்கிய ஒரு கூட்டிணைவு ஒன்றை ஏற்படுத்துறாரு. இதனால என்ன நடக்குது அப்படின்னா மராத்திய தலைவர்கள் ரொம்ப உயரத்துக்கு போறாங்க, அவருடைய புகழ் வந்து நிறைய இடத்துல பரவுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்தியாவின் வெவ்வேறு பகுதிகளில் தங்களது ஆதிக்கத்தை தலைவர்கள் இந்த தலைவர்கள் ஏற்படுத்தினர். எந்த தலைவர்கள்? மராத்திய தலைவர்கள் அடங்கிய ஒரு கூட்டிணைவான் உள்ளிட்ட அதில் அதில் இருக்கிற தலைவர்கள் வந்து தன்னுடைய மராத்திய புகழை உலகெங்கும் பரவுறதுக்கு இந்த கூட்டிணைவு ஒரு முக்கிய காரணமாக ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இது எங்கெங்கெல்லாம் அதிகமாக புகழடையுது அப்படின்னு பார்த்தோம்னா பரோடாவில் கெய்வாட், அதாவது பரோடாவில் கெய்வா கெய்வாட் என்ற நகரத்திலும், நாகூரில் போன்ஸ்லே, இந்தூரில் ஹோல்கர், குவாலியரில் சிந்தியா, பூனாவில் பீஷ்வா என நான்கு மராத்திய இவர் ஒரு மராத்திய கூட்டிணைவை ஏற்படுத்தினார். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பேர்களை மாறும் இல்லையா? அப்போ பரோடா பரோடாவில் கெய்க்வாட் அப்படின்ற ஒரு பதவியும், நாகூரில் என்பவர் போல்ஸ் நாகூரில் போன்ஸ்லே என்பவரும், இந்தூரில் ஹோல்கர் என்பவரும், குவாலியரில் சிந்தியா என்பவரும், பூனாவில் பேஷ்வாக்கள், இவங்க இந்த இந்த மராட்டிய தலைவர்கள் தான் அந்தந்த பகுதிகளில் செல்வாக்கு பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. அந்தந்த பகுதிகளில் செல்வாக்கு பெற்று தங்களுடைய புகழை உலகெங்கும் பரவதற்கு காரணமான இந்த மராட்டிய கூணி கூட்டிணைவு தான் முக்கிய காரணமாக படுகிறது. இதை உருவாக்கியவர் யாரு? பாலாஜி பாஜிராவ். ஓகேங்களா? அடுத்து மராத்திய பேரரசை வடக்கு நோக்கி விரிவுபடுத்த விரும்பிய இவர் முற்போக்கு கொள்கையை கடைபிடிக்கிறாரு. ஓகேங்களா? முதலாம் பாலாஜிராவ் எந்த மாதிரியான விளக் விஷயங்களெல்லாம் கொண்டு வராருன்றதை பார்த்துட்டு இருக்கோம். மராத்திய தலைவர்களோட கூட்டிணைவு ஒன்றை ஏற்படுத்தினாரு. இந்த கூட்டிணைவின் மூலமா அவரோட புகழ், அந்த பேஷ்வாக்களின் புகழ் வந்து நிறைய இடத்துல பரவுது. அது மட்டும் இல்லாமல் அந்த புகழ் பரவுறது மட்டும் இல்லாமல் இவர் எந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மராத்திய பேரரசை வடக்கு நோக்கி விரிவுபடுத்த விரும்பிய இவர் முற்போக்கு கொள்கையை கடைபிடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் போர்த்துகீசியர்களிடமிருந்து பஸ்ஸின், தானா மற்றும் சால்செட் போன்ற இடங்களை முதலாம் பாஜிராவ் கைப்பற்றுறாரு. ஓகேங்களா? எந்தெந்த பகுதிகள்? போர்ஜி போர்த்துகீசியர்களின் வசமாக இருந்த பஸ்ஸின், தானா மற்றும் சால்செட், இது மூணு வந்து போர்த்துகீசியர்களின் வசம் இருக்கு. இதை முதலாம் பாஜிராவ் என்ன பண்றாரு? கைப்பற்றாரு. கைப்பற்றி மராட்டிய ஆட்சியோட இணைக்கிறாரு. முதலாம் பாஜிராவுக்கு அடுத்தபடி பதவிக்கு வரவர் பாலாஜி பாஜிராவ். இவருடைய பதவிக்காலம் எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுலேருந்து கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று வரைக்குமான காலம் தான் இந்த பாலாஜி பாஜிராவோட பதவிக்காலமாக இருக்கு. சரி, இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் பாஜிராவின் மகனான பாலாஜி பாஜிராவ் பத்தொன்பதாவது வயதிலேயே பிஷ்வா பேஷ்வா பதவிக்கு அமர்ந்தார். ஓகேங்களா? இவர் தன் உறவினர் சதாசிவராவ் என்பவரின் வழிகாட்டுதலின்படி தான் இவர் செயல்படுறாரு. சரி, இவர் என்னென்னலாம் பண்றாருன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாற்பதுல இவர் பதவிக்கு வராரு. நாற்பத்தி ஒன்பதுல மராத்திய அரசர் ஷாகு வாரிசின்றி இறக்குறாரு. இது வரைக்கும் ஆட்சியில் இருந்த மராத்திய பேரரசர் யாரு? ஷாகு. அவரோட வாரிசு எதுவுமே இல்லாம அவர் இறந்துறாரு. வாரிசாக நியமிக்கப்பட்ட ராம்ராஜ் என்பவரை பாலாஜி பாஜிராவ் சதாரா சிறையில் வைத்துவிட்டு மராத்திய அரசு முழுவதையும் பேஷ்வாவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இல்லையா? இது வரைக்கும் அரசர் ஒன்று ஒருத்தர் இருந்தாரு. அரசரின் கீழே பேஷ்வாக்களின் பதவியில் தான் இந்த பேஷ்வாக்கள் இருந்தாங்க. பிரதம அமைச்சராக பிரதம அமைச்சர் என்ற பதவியில் தான் இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல மராத்திய அரசர் ஷாகு இருந்துருவே அவருடைய வாரிசான யாரு ராம்ராஜ் என்பவர் இருக்காரு. அவர் எடுத்துன்னு போயிட்டு சதாராவில ஒரு சிறையில வச்சுட்டு மராத்திய அரசின் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கீழ் கொண்டு வந்து பேஷ்வாக்களின் கட்டு கட்டுப்பாட்டில் மராத்தியர்கள் முழுமையும் கொண்டு வந்த பெருமை யாரை சாரும்? பாலாஜி பாஜிராவை சாரும். இவர் யாரு? முதலாம் பாஜிராவின் மகன் தான் இந்த பாலாஜி பாஜிராவ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாபை கைப்பற்றி அங்கிருந்த அட்டாக் கோட்டையில் மராத்திய கொடியை ஏற்றாரு. மொத்த மொத்தமாக மராத்திய பகுதி மொத்தமாக இவரோட கட்டுப்பாட்டில் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? பஞ்சாபை கைப்பற்றி அங்கிருந்த அட்டாக் கோட்டை என்ற அந்த கோட்டையில மராத்திய கொடியை ஏற்றாரு. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல முகலாய பேரரசருடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின்படி உள்நாட்டு அயல்நாட்டு எதிரிகளிடமிருந்து முகலாய பேரரசை பாதுகாப்பதாக பேஷ்வா உறுதியளிக்கிறாரு. எது அது வரைக்கும் முன்ன பின்ன அப்படி இருந்தாலும் முகலாயர்களுக்கும் மராத்தியர்களுக்குமான உறவுகள் முன்பின் இருந்தாலும் இவர் ஆட்சிக்கு வந்ததும் என்ன பண்றாரு? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல முகலாயர்களுடன் ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிறாரு. அதன்படி அந்த ஒப்பந்தத்தின்படி என்னன்னா உள்நாட்டுல உள்நாட்டு எதிரிகளிடமிருந்தும் வெளிநாட்டு எதிரிகளிடமிருந்தும் முகலாய பேரரசை பாதுகாப்பதற்காக பேஷ்வாக்கள் உதவி செய்வாங்க அப்படின்ற உறுதியை அவர்கள் முகலாயர்களுக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதன்படி அதற்கு பதிலாக இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு மாகாணங்களில் சவுத் சர்தேஷ்முகி வரியையும் ஆக்ரா மற்றும் ஆஜ்மீர் பகுதிகளில் மொத்த வருவாயையும் பேஷ்வா வசூலித்துக் கொள்ள முகலாய பேரரசர் அனுமதித்தார். இவர்களுடைய ஒப்பந்தம் எந்த மாதிரி? முகலாய ஆட்சிக்கு பேஷ்வாக்கள் ஆட்சி எந்த மாதிரியான உதவி பண்றாங்க அப்படின்னா உள்நாட்டு வெளிநாட்டு எதிரிகளிடம் இவர்கள் பா இவர்கள் பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு துணை நிற்பதாகவும், அதற்கு பதிலாக முகலாயர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முகலாயர்கள் வந்து பேஷ்வாக்களுக்கு எந்த மாதிரியான உதவி செய்யறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு மாகாணங்களில் சவுத் சர்தேஷ்முகியை வரிகளாக நீங்கள் வசிச்சு வசூலிக்கலாம். அது மட்டுமின்றி ஆக்ரா மற்றும் ஆஜ்மீர் பகுதிகளில் மொத்த வருவாயும் பேஷ்வா வசூ வசூலித்துக் கொள்ள முகலாய பேரரசர் அனுமதிக்கிறாரு. இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் தான் இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் தான் முகலாயர்களுக்கும் பேஷ்வாக்களுக்கும் ஏற்படுது. ஓகேங்களா? அதை தொடர்ந்து இதனால என்ன நடக்குதுன்னா அவங்க அகமது ஷா அப்தாலி இந்தியா மீது படையெடுத்து வந்தபோது இந்தியாவை பாதுகாக்கும் பொறுப்பு மராத்தியருக்கு ஏற்படுது. ஏன்னா உள்நாட்டு போரானாலும் சரி வெளிநாட்டு போரானாலும் சரி முகலாயர்களுக்கு உதவி செய்வதா இவங்க ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கினாங்க இல்லையா? அதனால அகமது ஷா அப்தாலி படையெடுத்து இந்தியா வரும்போது உதவி செய்யும் பொறுப்பு மராத்தியர்களுக்கு ஏற்படுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது பானிபட் போர். இந்த மூன்றாவது பானிபட் போர் ரொம்ப முக்கியமான போர்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஏன்னா ஃபர்ஸ்ட் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடக்குது. இது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்குது. ஓகேங்களா? இதில் பாபர் வெற்றி பெறாரு, இப்ராஹிம் லோடி தோல்வி அடைஞ்சார். இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் நடக்குது. இது எமுவுக்கும் அக்பருக்கும் நடக்குது. இதில் அக்பர் வெற்றி பெறாரு, எமு தோற்கடிக்கப்படுறாரு. ஓகேங்களா? அந்த போருக்கு காரணமாக அந்த போருக்கு உத அக்பருக்கு உதவியாக இருந்தவர் பைராம் கான்ன்றதை நம்ம ஏற்கனவே விளக்கமாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது பானிபட் போர். இந்த மூன்றாவது பானிபட் போர் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த மூன்றாவது பானிபட் போர் நடக்குது. இது இது இந்த மூன்றாவது பானிபட் போர்ல மராத்தியர்கள் பஞ்சாபை கைப்பற்றிய செயல். இவர் வந்து முதல்ல பஞ்சாபை கைப்பற்றி தான் அங்கதான் இவரோட மராத்தியர் கொடியை நாட்டினாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? மராத்தியர்கள் பஞ்சாபை கைப்பற்றிய செயல் ஆப்கானிய அரசரான அகமது ஷா அப்தாலிக்கு அப்தாலியுடன் மோதலை உருவாக்கியது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரோகில்கண்ட் அரசர் நாசிப் உத்தௌலா, அயோத்தி நவாப் ஷூஜா உத்தௌலா ஆகியோரின் உதவியுடன் அகமது ஷா அப்தாலி என்ன பண்றாரு, இந்தியாவின் மீது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல படையெடுத்து வராரு. இந்தியாவின் மீது படையெடுத்து வர அகமது ஷா அப்தாலிக்கு துணையா நிற்கிறது யாரு? ரோகில்கண்ட் அரசரான நாசிப் உத்தௌலாவும் அயோத்தி நவாப்பான ஷூஜா உத்தௌலாவும் உதவி செய்யறாங்க. இவர்களின் ஷூஜா உத்தௌலா நா நாசிப் உத்தௌலோட உதவியோட அகமது ஷா அப்தாலி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்தியா மீது படையெடுத்து வராரு. இதுதான் இது இந்த போர் எங்க நடக்குதுன்னா பானிபட் சமவெளியில் நடக்குது. இதுதான் மூன்றாவது பானிபட் போர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த போர்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னில் ஆண்டு நடைபெற்ற மூன்றாம் பானிபட் போரில் அகமது ஷா அப்தாலி எதிர்த்து மராத்தியர்கள் சதாசிவராவ் தலைமையில் வீரத்துடன் போரிடுறாங்க. ஏன்னா இவங்க வந்து முகலாயர்களுக்கு உதவி செய்யறதா வாக்குறுதி அளிச்சாங்க இல்லையா, அதனால இந்த போர் இந்த போர் நடக்கும்போது அகமது ஷா அப்தாலி எதிர்த்து மராத்தியர்கள் யாருடைய தலைமையில வீரத்துடன் போரிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சதாசிவராவ் என்ப சதாசிவராவ் என்பவரோட அவரோட தலைமையில வீரத்துடன் போரிடுறாங்க. எனினும் மராத்தியர்கள் போரில் தோல்வி அடைகின்றனர். இந்த சோகத்துல தான் என்ன ஆகுதுன்னா, இந்த மராத்தியர்கள் தோல்வி அடைஞ்சின்றாங்க இல்லையா, அந்த அதிர்ச்சியை தாங்காத பீஷ்வா பாலாஜி பாஜிராவ் என்ன பண்றாரு, அந்த போர் நடந்துட்டு இருக்கும்போது போர் நடந்து முடிந்த உடனே கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுலயே அவர் இறந்துடுறாரு. இந்த போரில் பேஷ்வாக்கள் தோல்வி அடைந்த மராத்தியர்கள் தோல்வி அடைந்த அதிர்ச்சியை தாங்காம, இந்த சோகத்தை தாங்காம அதிர்ச்சி அடைந்த பாலாஜி பாலாஜி பாஜிராவ் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இறந்துடுறாரு. முதலாம் அதாவது முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு இந்தியாவில் ஒரு பெரும் சக்தியாக எழுச்சி பெற்ற மராத்தியர்களால் பிரிட்டிஷ் ஆதிக்கம் நிலைநாட்டப்படுவதை இவர்களால் தடுக்க முடியவில்லை. இதனால் தான் என்ன நடக்குது அப்படின்னா, பெரும் மராட்டிய தலைவர்களான ஹோல்கர், சிந்தியா, போன்ஸ்லே இந்த அந்த மராட்டிய தலைவர்கள்ல இதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் யாரு, அந்த மராட்டிய கூட்டணியும் ஒன்றை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அந்த முக்கிய தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு மராட்டிய கூட்டணி ஒன்றை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அந்த முக்கிய தலைவர்களால யாரு, ஹோல்கர், சிந்தியா, போன்ஸ்லே. இவர்களுக்கு அப்புறம் இந்த மராட்டிய தலைவர்களான ஹோல்கர், சிந்தியா, போன்ஸ்லே போன்ற இன தலைவர்களுக்கிடையே நிலவிய ஒற்றுமையின்மையே மராட்டியர்களின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமையுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாதிர்ஷா படையெடுப்பு. இந்த நாதிர்ஷா படையெடுப்பு ரொம்ப முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு ஆல்ரெடி. அதான் நாதிர்ஷா படைப்பு, நாதிர்ஷாவின் இந்திய படையெடுப்பு ரொம்ப முக்கியமானதுன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இந்த நாதிர்ஷா படையெடுப்பு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல நாதிர்ஷா படையெடுப்பு நடக்குது. இந்தியாவின் பெரும் செல்வ வளத்தை கொள்ளையடிப்பதே பாரசீக தலைவரான நாதிர்ஷா படையெடுப்புக்கு முக்கிய நோக்கமா இருந்தது. ஓகேங்களா? அவர் வந்து இந்தியா மீது படையெடுக்கிறாரு, அதற்கு முக்கிய காரணம்னா நாடு பிடிக்கும் கொள்கையோ இல்லை வேற எதுனோ வேற எந்த விரோதமோ கிடையாது. அவர் இந்தியா மீது படையெடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்தியாவில் இருந்த செல்வ வளத்தை கொள்ளையடிக்கிறது தான் முக்கிய காரணமா இருந்தது. இதுதான் நாதிர்ஷாவின் படையெடுப்புக்கு முக்கிய ஆதாரமா இருக்கு. இந்தியாவை ஆட்சி செய்து வந்த அப்ப அந்த நாதிர்ஷாவின் படையெடுப்பின் போது இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய பேரரசர் யார் அப்படின்னா முகமது ஷா. இதனால தான் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி நாதிர்ஷா படையெடுப்பு, முதலாம் பானிபட் போ சாரி மூன்றாம் பானிபட் போரெல்லாம் வரதுனால தான் அந்த முகலாயர்கள் பேரரசோட நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, முகலாய பேரரசுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரைக்குமான காலம் தான் முக்கியமான காலம். அது வந்து எப்படின்னா பாபர், பாபருக்கு அடுத்து உமாயூன், உமாயூனுக்கு அடுத்து அக்பர், அக்பருக்கு அடுத்து ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அடுத்து ஷாஜகான், ஷாஜகான் அடுத்து அவுரங்கசீப். இது முகலாயர்கள்னா இந்த ஆறு அரசர்கள் தான் அப்படின்றது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழோட முடிச்சுக்கணும். ஆனால் இந்த நாதிர்ஷா படையெடுப்பு, மூன்றாம் பானிபட் போர், பேஷ்வாக்களின் ஆட்சி காலம், ஒரு சில முக்கிய நிகழ்வுகள்லாம் கொஸ்டினாக கேட்கறதுனால தான் நம்ம ஆயிரத்தி எழுநூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்குமான இரண்டாவது காலகட்டத்தை நம்ம விரிவாக பார்த்தோம். சரிங்களா? அப்போது நாதிர்ஷா இந்தியா மீது படையெடுத்து வரும்போது முகலாயத்தின் ஆ பேரரசராக இருந்தவர் யாரு? முகமது ஷா. இந்தியாவை ஆட்சி செய்து வந்த முகலாய பேரரசர் முகமது ஷாவிடம் ஆப்கானிய வீரர்களுக்கு புகலிடம் அளிக்கக்கூடாது. ஏன்னா ஆப்கானியர்களுக்கும் இந்த நாதிர் ஷா அதான் பாரசீக பாரசீகத்துக்கும் ஆகாது. இவர் என்ன பண்றாரு, ஒரு கோரிக்கை வைக்கிறாரு முகலாயர்களுக்கு. எந்த மாதிரியான கொள்கை என்ன கோரிக்கைன்னா, ஆப்கானிய வீரர்களுக்கு முகலாய பேரரசு வந்து புகலிடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் யார் வைக்கிறாரு? இந்தியாவை ஆட்சி செய்த அந்த முகலாய பேரரசர் முகமது ஷாவிடம் ஆப்கானிய வீரர்களுக்கு புகலிடம் அளிக்கக்கூடாது என்று நாதிர் ஷா கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் முகமது ஷா அதை நிராகரிக்கவே இந்தியாவின் மீது படையெடுக்கும் தனது எண்ணத்தை செயல்படுத்த தொடங்குகிறார் இந்த நாதிர் ஷா. ஓகேங்களா? நாதிர் ஷா என்ன பண்றாரு, ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல இந்தியாவின் மீது படையெடுத்து வராரு. இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து பெஷாவரை கைப்பற்றுறாரு. ஓகேங்களா? பெஷாவரை கைப்பற்றிட்டதுமே முகலாய பேர் இவர் தன்னோட கோரிக்கையை வச்சாரு. அந்த கோரிக்கையை இவர் நீங்க முகலாயர்கள் நிராகரிச்சுட்டாங்க இல்லையா? இதனால என்ன பண்றாரு, முகலாயர்களை தண்டிக்க டெல்லியை நோக்கி இவர் படையெடுத்து போறாரு. இவர் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்து முதல்ல கைப்பற்றின பகுதி பெஷாவர் தான் கைப்பற்றாரு. பெஷாவரை கைப்பற்றி தன்னுடைய கோபம் முகலாயர்கள் மேல திரும்பி அவங்க என்ன பண்றாங்க, அடுத்து பெஷாவரை கைப்பற்றி அடுத்ததான் இவர் என்ன எங்க போறாருன்னா டெல்லியை நோக்கி தனது படையெடுத்து போறாரு. ஆனா டெல்லியை ஆட்சி செய்த டெல்லி பேரரசர், அதாவது முகலாய பேரரசர் என்ன பண்றாரு, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இருபது கோடி ரூபாயை போர் இழப்பு கொடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முனைகிறார். யாரு? முகலாய பேரரசர் என்ன பண்றாரு, நாதிர் ஷாவுக்கு இருபது கோடி ரூபாய் போர் இழப்பு கொடுத்து தன்னை காப்பாற்றி கொண்டார். என்றாலும் டெல்லி நகரம் இவர் அந்த இருபது கோடி ரூபாய் வாங்கிட்டு இவர் சும்மா வந்தில்ல, இவர் என்ன அந்த இருபது கோடி ரூபாயும் போர் இழப்பீடாக வாங்கி கொண்டு என்ன பண்றாரு, டெல்லி நகரம் முழுவதும் சூறையாடப்பட்டு ஆயிரக்கணக்கானோர் இந்த படையெடுப்புல கொல்ல கொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? தன்னை காப்பாத்தி கொள்ள இருபது கோடி ரூபாய் முகலாய பேரரசர் கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு இவர் சும்மா வராம என்ன பண்றாரு, டெல்லி முழுவதும் சூறையாடுறாரு. இந்த டெல்லி மூலம் அவர் போர் தொடுத்ததன் மூலம் டெல்லியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுறாங்க. இந்த நாதிர்ஷா படையெடுப்பின் மூலம் அந்த நா அதாவது நாதிர்ஷா படையெடுப்புல நாதிர்ஷாவால் கொள்ளையடி கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களில் கோகினூர் வைரமும் மயிலாசனமும் குறிப்பிடத்தக்கவை. இந்த கோகூர் வைரம் இந்த கோகினூர் வைரம் இதை பத்தி நம்ம எங்க பார்த்தோம் அப்படின்னா, பாபரோட ஆட்சி காலத்துல பாபர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா உமாயூனை ஆக்ரா மீது நோக்கி படையெடுக்க சொல்லுவார். உமாயூன் என்ன பண்ணுவார், ஆக்ரா நோக்கி போவார். போயிட்டு ஆக்ராவை வென்று திரும்பும் வழியில குவாலியர் அழிக்கிறதுக்காக இவர் போவார். யாரும் உமாயூன் என்ன பண்ணுவார், ஆக்ராவை வெற்றி பெற்று திரும்பும் வழியில குவாலியர் கிட்ட போயிட்டு குவாலியரை அழிக்கிறதுக்கு போகும்போது குவாலியரை ஆட்சி செய்த ராஜா விக்ரமஜித்தோட குடும்பம் என்ன பண்ணுது, வேண்டாம் எங்களை மீது போர் தொடுக்காதீங்க, எங்கள் நகரத்தை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிரதிபலனா இவங்க என்ன பண்ணுவாங்க, கோகினூர் அவங்களோட குடும்ப சொத்தான கோகினூர் வைரத்தை உமாயூன் கிட்ட கொடுப்பாங்க. அந்த கோகினூர் வைரத்தை கொண்டு வந்து உமாயூன் பாபர் கிட்ட கொடுப்பாரு. ஆனா பாபர் அதை மறுத்து அதை உமாயூனுக்கு கொடுத்துவாரு. அது அதுல இருந்து தான் அந்த கோகினூர் அந்த குவாலியர் வம்சத்தினால கொடுக்கப்பட்ட கோகினூர் வைரம் என்ன என்ன ஆகுது, முகலாயரின் குடும்ப சொத்தா மாறுது. அந்த வைரத்தை தான் என்ன பண்ணுவார் ஷாஜகான் மயிலாசனத்தை உருவாக்குவார். ஆறு ஆறு வருஷத்துல ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி என்ன பண்ணுவார், அவரோட ஆட்சி காலத்துல ஷாஜகானோட ஆட்சி காலத்துல மயிலாசனத்தை உருவாக்குவார். அந்த மயிலாசனத்தை உருவாக்கும் போது அந்த மயிலாசனத்தின் உச்சியில இந்த கோகினூர் வைரம் பொறிக்கப்படும். இந்த நாதிர்ஷாவின் படையெடுப்பால் ஏற்பட்ட முக்கிய விளைவாக பார்க்கப்படுவது என்னன்னா இந்த கோகினூர் வைரமும் மயிலாசனமும் நாதிர்ஷா படையெடுப்பின் மூலம் இவர் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாரு. ஓகேங்களா? இவற்றை தன் நாட்டுக்கு, அதாவது ஈரான் என்று அழைக்கப்படும் பாரசீகம் இவர் நாதிர்ஷா கொண்டு போயிடுவார். ஓகேங்களா? நாதிர்ஷா என்ன பண்ணுவார், கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு அவரது படை வீரர்களாயே கொல்லப்பட்டார். இந்தியா மீது படையெடுத்து அவ்வளோ பொருளை க கொள்ளையடிச்சுன்னு போயிட்டு டெல்லி ந டெல்லி நகர் முழுவதையும் சூறையாடிய நாதிர்ஷா என்ன பண்ணுவார், நிறைய பொருட்களையும் கோகினூர் வைரமும் மயிலாசனத்தையும் தன் நாட்டுக்கு கொண்டு சென்றதோடு மட்டுமல்லாமல் இவர் அவருடைய படை வீரர்களா அவருடைய படை வீரர்களாயே கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல நாதிர்ஷா கொல்லப்படுகிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து அகமது ஷா படையெடுப்பு. அகமது ஷா அப்தாலியோட படைப்பு, அந்த ஆப்கானிஸ்தானில் இருந்த அப்தாலி என்ன பண்ணுவார், அப்தாலி இன பிரிவின் தலைவர் தான் இந்த அகமது ஷா அப்தாலி. ஓகேங்களா? அகமது ஷா நாதிர்ஷா படையெடுப்புக்கு முன்னா, அதாவது நாதிர்ஷாவின் மரணத்திற்கு பின் ஆப்கானிஸ்தானின் அரசரான அகமது ஷா அப்தாலி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவின் மீது பலமுறை போர் தொடுப்பார் இந்த அகமது ஷா அப்தாலி. ஓகேங்களா? நாதிர்ஷாவை போன்றே இந்தியாவின் செல்வ வளத்தை சூறையாடவே இந்தியாவின் மீது அகமது ஷா அப்தாலி பலமுறை போர் எடுத்ததா வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. இவர் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல மூன்றாம் பானிபட் போரில் மராட்டியர்களை சந்திப்பதற்கு முன்பாக இந்தியாவின் மீது அகமது ஷா அப்தாலி நான்கு முறை படையெடுத்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். இவர்கள் படையெடுத்தது அகமது ஷா அப்தாலி இந்தியாவின் மீது படையெடுத்ததுக்கும் முக்கியமான காரணம் என்ன, இந்தியாவோட பொருள் செல்வமும் அது அந்த வளமான செல்வங்கள் தான் முக்கிய காரணமாக அமைதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூன்றாம் பானிபட் போர் மூலம் மராட்டியர்களின் வீழ்ச்சிக்கும் அகமது ஷா அப்தாலி வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் பஞ்சாபி பஞ்சாபியை கைப்பற்ற மேற்கொண்ட இவரது முயற்சி அனைத்தும் தோல்வியை சந்திக்கிறது. இதன் மூலம் இவரது தொடர் படையெடுப்புகள் பஞ்சாபில் சீக்கியர்களின் ஒன்றுபட்ட வலிமையை ஏற்படுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையுது. இவர் பலமுறை பஞ்சாப் மீது படையெடுக்கிறாரு. இதனால பஞ்சாபில் இருந்த சீக்கியர்கள் என்ன பண்றாங்க, அந்த படையெடுப்பை தவிர்க்க தவிர்த்து தவிர்க்கிறதுக்காக இவர்கள் ஒட்டுமொத்தமா வலிமையுடைய மக்களாக மாறுறதுக்கு இந்த அகமது ஷா அப்தாலியுடைய படையெடுப்பு முக்கிய காரணமாக அமையுது. இது வரைக்கும் நம்ம மூன்றாம் யூனி அதாவது மூணாவது யூனிட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம், கவர் பண்ணிட்டோம். முகலாய படையெடுப்பு, அதை தொடர்ந்து வந்த மராட்டியர்கள் மராட்டியர்கள் ஆட்சி, அதை தொடர்ந்த அந்த இரண்டு முகலாயர்கள் மராட்டியர்களுக்குமான ஆட்சி முறை எப்படி இருந்தது, ஆட்சியாளர்கள் எப்படி இருந்தாங்க, அதை தொடர்ந்து முற்கால முகவர்கள் பிற்கால முக முகலாயர்கள் அப்படின்ட்டு முற்காலம் அந்த முகலாயர்களே முற்காலம் பிற்காலம்னு சொல்லிட்டு இரண்டு வகையாக பார்த்தோம். மராட்டியர்கள் பார்த்தோம், நாதிர் ஷா படையெடுப்பு பார்த்தோம். இது வரைக்கும் மூன்றாம் யூனிட்டு ஃபுல்லாக முடியுது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.